புனித தொன்போஸ்கோ திருவிழா DHARMAPURI மறைமாவட்டத்தில் பணிபுரிகின்ற சலேசிய குருக்களால் திருவிழா நன்றாக சிறப்பிக்கப்பட்டது. மறைமாவட்டத்தின் முதன்மை குருவும் திருத்தலத்தின் அதிபருமான பேரருட்தந்தை அருள்ராஜ் அவர்களால் திருப்பலி சிறப்பிக்கப்பட்டது. அருமையான பாடலுடன் திருப்பலி நன்றாக கொண்டாடப்பட்டது. திருப்பலியின் ஒரு சில நிகழ்வுகளை நாம் பார்த்து ஜபிப்போம். இதோ இதை பார்க்கிற நாம் தொன்போஸ்கோ நடந்த அன்பு பாதையில் நடந்து அவருடைய பரிந்துரையால் நம் குடும்பங்களும் குறிப்பாக இளையோர்களும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று ஜபிப்போம். தொன்போஸ்கோவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இதை பார்க்கின்ற நாம், ஜபிக்கின்ற நாம் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வோம்.
நொண்டிக்காலன், முட்டாள், திக்கவாயன், படிக்க முடியாதவன். இந்த ஒரு சிறிய மாணவனை தொன்போஸ்கோ இல்லத்திற்கு அழைத்து சென்று ஒரு தாய் விட்டார். அந்த மாணவன் 8வதுலையும் ஃபெயிலு, 9வதுலையும் போய் ஃபெயிலு. இவ்வாறு இருக்கிற இந்த மாணவனை அழைத்து தொன்போஸ்கோ இல்லத்தில் இருந்த தந்தை, இவனை நான் ஜெபிக்கிறவனாக பார்க்கிறேன், இவனுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்கிறேன் என்று வாய்ப்பு ஒன்று கொடுத்தார்கள். சிறிது சிறிதாக அந்த மாணவன் படிக்க ஆரம்பித்தான். 11, 12ஆம் வகுப்புகளிலே அவன் முதல் மாணவனாக வந்தான். இன்று அந்த மாணவன் உங்கள் முன் நிற்கிறார். Praise the Lord. Praise the Lord. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இதோ இது என்னுடைய வாழ்க்கையில் நடந்த அற்புத நிகழ்வுகள். அதே போலத்தான் பல்லாயிரக்கணக்கான பல கோடி குழந்தைகளுடைய வாழ்க்கையில திசை தெரியாமல் இருக்கிற குழந்தைகள் வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று கடவுள் திருவுளமானார். எனவே தூரின் நகருக்கு அருகில் உள்ள பெஸ்கி என்னும் கிராமத்திலே ஒரு குழந்தையை தேர்ந்தெடுத்தார். அந்த குழந்தை தன்னுடைய தந்தையை 2 வயதில் இழந்து விட்டது. அந்த தாய்க்கு 3 குழந்தைகள். முதல் குழந்தை வேறொரு தாய்க்கு பிறந்த குழந்தை. இரண்டாம் குழந்தையும் மூன்றாம் குழந்தையும் தொன்போஸ்கோவின் தந்தைக்கும் அவருடைய தாய்க்கும் பிறந்த குழந்தைகள்.
முதல் குழந்தை மற்றொரு தாய்க்கு பிறந்திருந்தாலும் சக சகோதரர்களாக அன்பு செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார் தொன்போஸ்கோவின் தாய். இவ்வாறு வாழ்ந்து கொண்டிருந்த இந்த தொன்போஸ்கோவுடைய வாழ்க்கையில 2 வயதில் தந்தை இழந்து விடுகிறார். தந்தை இழந்து வாழ்கிற இந்த குழந்தையின் வாழ்க்கையில ஏமாற்றங்கள் பல, எதிர்பார்ப்புகள் பல. இவ்வாறு ஏமாற்றங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த சிறிய குழந்தைக்கு நாம் முன்னுரையில் கேட்டது போல ஆண்டவர் தோன்றுகின்றார். ஆண்டவர் தோன்றி சொல்லுகிறார், உன்னை போல இருக்கின்ற சக மாணவர்களுக்கு நீ தந்தை இல்லாத நீ தந்தையாக மாற வேண்டும் என்று அவருக்கு அழைப்பு விடுக்கிறார். எனவே தன் வாழ்க்கையின் தருணங்களை நினைத்து பார்த்து தவறிய தருணங்களை திருத்திக் கொண்டு அந்த குழந்தை இறைவனில் வாழ்கிறது. இவ்வாறு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்ட இந்த குருவானவர் தூரின் மறைமாவட்டத்திற்கு குருவாக திருநிலைப்படுத்தப்படுகிறார். அவர் இவ்வாறு குருத்துவ பணியை செய்து கொண்டிருக்கிற நேரத்தில் அங்கே சிறைக்கு செல்கிறார். சிறையில் இருக்கிற மாணவர்களை பார்க்கிறார். மாணவர்கள் அல்ல, அவர்கள் மாணவர்களாக இருக்க வேண்டியவர்கள் தங்கள் வாழ்க்கையிலே தவறிய தருணங்களால் அவர்கள் முரட்டுக்காரர்களாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இவர்கள் மத்தியில் தனது பணியை துவங்கினார். இவ்வாறு துவங்கிய தொன்போஸ்கோ அவர்களுக்கென்று ஒரு சபையை உருவாக்க வேண்டும் என்று கடவுளின் திருவுளத்தால் சலேசியர்களை உருவாக்கினார். அந்த சலேசியர்கள் பல இடங்களுக்கு சென்று ஆண்டவரின் பணியை அற்புதமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன், நாம் வாழ்கிற இடத்திலும் அவர்கள் தொன்போஸ்கோவாக அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். கரங்களை தட்டி நன்றி சொல்வோமா சத்தமா? அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தொன்போஸ்கோவுடைய வாழ்க்கையில அவர் இவ்வாறு கூறுகின்றார், நீ இளைஞன், அது எனக்கு போதும். இரண்டாவதாக சொல்லுகிறார், ஆடுங்கள், பாடுங்கள், கொண்டாடுங்கள், ஆனால் பாவத்தை மட்டும் விலக்கி விடுங்கள். மூன்றாவதாக அவர் கூறுகிறார், அன்னை மரியாவிடம் செல்லுங்கள், நீங்கள் புதுமைகள் என்னவென்று காண்பீர்கள் என்று. 15ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த எங்கள் சபைகளின் பாதுகாவலர் புனித பிரான்சிஸ் சலேசியார் கூறுகிறார், Bloom where you are planted. ஊன்றி இடத்தில் உன்னுடைய திறமைகளை வைத்து நீ மறந்துடு, கடவுள் கொடுத்த திறமைகளை பயன்படுத்தி நீ உயர்ந்திடு என்று வாழ்க்கை சரித்திரத்தை உருவாக்கிய அந்த பிரான்சிஸ் சலேசியாரின் அடிச்சுவடை பின்பற்றி அவரை பாதுகாவலரை கொண்டு இதோ தொன்போஸ்கோ மறு கிறிஸ்துவாக மாறுகிறார். ஆம், அன்புக்குரிய என் சகோதர சகோதரிகளே, உலகில் வாழ்ந்த புனிதர்களிலே 3 புனிதர்கள் வருகின்ற மக்களின் பாவங்களை பார்க்கின்ற பாக்கியம் பெற்றவர்கள்.
ஒப்புரவு அருட்சாதனத்திலே ஒன்று ஜான் மரிய வியான்னி, இரண்டாவது 5 காயங்களை 50 ஆண்டுகள் வைத்திருந்த புனித பியோ, மூன்றாவது தொன்போஸ்கோ. தொன்போஸ்கோ இல்லங்களிலே மாதத்திற்கு ஒரு முறை நல் மரண ஆயத்தம் என்று இருக்கும். அந்த நல்மரண ஆயத்தத்திலே நாம் நன்றாக ஒரு பாவ அறிக்கை செய்ய வேண்டும் என்று அங்கே இருக்கின்ற குருக்கள் வலியுறுத்துவார்கள். இவ்வாறு ஒரு மாணவன் தொன்போஸ்கோ வாழ்ந்த பொழுது தான் செய்த பாவங்களை எல்லாம் எழுதினான். அவர் வாழ்க்கையில் நடந்த நிகழ்வு. பாவ சங்கீர்த்தனுக்கு செல்கிற தருணத்திலே, ஒப்புரவு அருட்சாதனத்துக்கு செல்கிற தருணத்திலே அவன் எழுதியிருந்த பேப்பரை மறந்துட்டு போயிட்டான். முழங்கால் படியிட்டு பார்க்கிறான், ஜோப்புல கை விடுறான், பேப்பர் இல்லை. இதை அறிந்த தொன்போஸ்கோ சொன்னார், நான் உன் பாவங்களை சொல்லுகிறேன், நான் உன் பாவங்களை சொல்கிறேன் என்று அவன் செய்த ஒவ்வொரு பாவங்களையும் அவர் சொன்னார். கை தட்டுமா? இது எல்லாருக்கும் கிடைக்காது, ஒரு சிலருக்கு மட்டும்தான் கிடைக்கும் இந்த பாக்கியம். இது இறைவனால் தேர்ந்தெடுத்துக் கொள்ளப்பட்ட தொன்போஸ்கோவின் வாழ்க்கை வரலாறு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரு சில நேரங்கள்ல நான் ஆச்சரியப்படுவேன். எல்லா சபைகளை விட தொன்போஸ்கோ சபை ரொம்ப ஃபாஸ்டா வளரும். இப்போ நிறைய சபை வளர்ந்துருக்கு. ஆனால் தொன்போஸ்கோ சபை மிகவும் ஃபாஸ்டா பல நாடுகளுக்கு சென்று நற்செய்தியை போதிக்கிற குருக்களாக அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்க காரணம் என்னவென்றால், அந்த தொன்போஸ்கோவுடைய வழிமுறைகளை பின்பற்றுவதற்கு அவர் வகுத்து கொடுத்த திட்டங்கள் மிகவும் அருமையானது. அன்பு ஒன்று போதும். முதன்மை குரு சொன்னது போல ரீசன், ரெண்டாவது, அப்புறம் மூணாவது அன்பு. இது மூன்றையும் நாம் வைத்துக் கொண்டு நாம் இறைப்பணியை செய்யும் பொழுது பல ஆன்மாக்களை இறைவனுக்காக எடுத்துக்கொள்ள முடியும் என்பதை தன் வாழ்க்கை மூலமாக காண்பித்தார். இல்ல தந்தை சொன்னது போல நாங்கெல்லாம் ஒன்னா படிச்சவங்க. எவ்வாறு அவர்கள் இளையோர்களை ஒருங்கிணைக்கிற பாங்கை பெற்றார்கள் என்பதற்கு நல்ல ஒரு எடுத்துக்காட்டு இன்னைக்கு கொயர். பாத்தீங்களா? அவ்வளவு அருமையாக இந்த குழந்தைகள் பாடுகிறார்கள். இங்கு மட்டுமல்ல, இன்றைக்கு எல்லா சலேசிய குருக்களோட இல்லத்துல இவங்க தான் பாடியிருப்பாங்க. அப்படி என்றால் அந்த இளையோர்களை பாங்காக பார்க்கின்ற பண்பு அவரிடத்திலே உண்டு. முதல் வாசகத்திலே நாம் பார்த்தோம், தொலைந்து போன ஆடுகளை தேடி கடவுள் செல்வதற்கு தொன்போஸ்கோவை தேர்ந்தெடுத்தார். எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள் என்று இரண்டாம் வாசகத்திலே பார்த்தோம். தொன்போஸ்கோ மகிழ்ச்சியாக இருந்தார்.
எனவே இதோ குழந்தைகளைப் போல மாற வேண்டும் என்று நற்செய்தியிலே வாசித்தோம். அவர் குழந்தை போல எல்லோருக்கும் இருந்தார். எனவே இந்த நாளிலே நாம் அருட்தந்தைகளை பாராட்டுகிறோம். அவர்கள் செய்கிற பணிகளை பாராட்டுகிற நேரத்திலே நாம் தொன்போஸ்கோவினுடைய அடிச்சுவடை பின்பற்றி, அவர் பின்பற்றிய அந்த வார்த்தைகளை நாம் பின்பற்றி மற்றவர்களை, இளையோர்களை ஆண்டவர் முன் கொண்டு வருகிற கருவிகளாக வாழ இறைவனிடத்தில் நம்முடைய கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பான இயேசு ஆண்டவரே, இந்த அற்புதமான நாளிலே உலகில் பல்வேறு மனிதர்கள் வாழ்ந்தாலும் அவருடைய வாழ்க்கை நினைத்து பார்க்கக்கூடிய விதத்திலே புனித தொன்போஸ்கோவை எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே இயேசுவே, நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது அப்போஸ்தலர்களை தேர்ந்தெடுத்து உலகெங்கும் சென்று நற்செய்தி அறிவிங்கள் என்று சொன்னீர். திரு அவையிலே பல்வேறு விதத்திலே நீர் உம்முடைய அடியோர்களை தேர்ந்தெடுத்து அருட்பொழிவு செய்து துறவிகளாக மக்களாக சாட்சிய வாழ்வு வாழ அழைக்கின்றீர். இதோ இந்த நாளிலே தொன்போஸ்கோவினுடைய திருவிழாவிலே உலகில் இருக்கிற எல்லா சலேசிய குருக்களுக்காகவும் கன்னியர்களுக்காகவும் அவர்களோடு தோள் கொடுத்து பணிபுரிகிற பொது நிலையர்களுக்காகவும் ஜெபிக்கிறோம். நாங்கள் தொன்போஸ்கோவை பின்பற்றி அன்பை எடுத்துக்காட்டாக கொண்டு இளையோர்களை மட்டுமல்ல எங்களோடு வாழ்கிறவர்களையும் உம்மிடம் அழைத்து வருகிற கருவிகளாக நாங்கள் வாழ எங்களுக்கு அருள் தாரும். ஆமென்.
தினமும் 2 நிமிட ஆராதனையில் ஆண்டவரை அனுபவிக்க இந்த நலம் ஹீலிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், மற்றவர்களோடு பகிர்ந்தும் கொள்ளவும். ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக.